ayali serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ரொம்ப சூப்பரான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ayali காலில் அடிபட்டதுமே சிவா ரொம்ப பதறி போக ரித்திகா பண்ண அந்த வேலையை பாவை பார்த்திருப்பாங்க. இதை பத்தி இந்திராணி கிட்ட சைகையில பாவை சொல்ல உடனே அதை கேட்டு இந்திராணி கோவப்பட்டு ரித்திகாவை பயங்கரமா வந்து திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ரித்திகா பாவை மேல ரொம்ப கோவத்தோட இருப்பாங்க. கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும் போது ரித்திகாவோட சாரி பறந்து வந்து கீழே விழுது. அப்போ பாவை வந்து கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கிறதுனால தெரியாம சேத்துல காலை வச்சுட்டு அந்த புடவை மேல அப்படியே நடந்து போறாங்க. அந்த புடவை பார்த்ததுமே ரித்திகா ரொம்ப கோவப்பட்டு பாவையை திட்டி பாவையை கீழே தள்ளிடுறாங்க. பாவை கிட்ட இருக்கிற குறைய பத்தி ரொம்ப மோசமா பேச அயலிக்கு கோவம் வந்து ரித்திகாவை அடிச்சிடுறாங்க. உடனே ரித்திகா ரொம்ப கோவப்பட்டு உடனே ஜமுனாக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல ஜமுனாவும் செல்லம்மாவும் வீட்டுக்கு வராங்க. என் பொண்ணுக்கு இந்த வீட்டுல நிம்மதியே கிடையாது, ayali எப்படி என் பொண்ணை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு என் பொண்ணு இனிமே இந்த வீட்டுல இருக்க மாட்டா, ரித்திகா நீ கிளம்பு நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு நாங்க எங்க பொண்ணை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னதுமே உதய பெருமாள் நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்திராணி, ayali, Siva அப்படின்னு மூணு பேரையும் கூட்டிட்டு போய் பேசுறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, உங்களால எங்க வீட்டுல நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்ல உதய பெருமாள், நீங்க அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்து பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, எங்க குடும்பத்துல சந்தோஷமே இல்ல, என் பையனுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் தெரியல, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்ல உடனே வந்துட்டு ayali சிவாவும் ஷாக் ஆகுறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களை இந்த வீட்டுல தங்க வச்சதே நீங்க சொல்ற அந்த பொய்னால இந்த வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஆனா உங்களை இந்த வீட்டுல தங்க வச்சதே தப்பா போச்சு, வீட்டுல எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனையோ சண்டையோ வந்துகிட்டே இருக்கு, எல்லாமே உங்களாலதான், தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்ல அப்போ சிவா வந்துட்டு, அக்கா நீங்களே இப்படி சொன்னா எப்படி அது, நீங்க தானே எங்களை தங்க வச்சீங்க, இப்படி எங்களுக்கு எந்த டைமும் கொடுக்காம இவர் தான் என்னோட அப்பா அப்படின்னு நான் எப்படி நிரூபிக்க முடியும், ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்பா அப்படின்னு சொன்னதுமே உதய பெருமாள் இன்னும் கோவப்படுறாரு. இங்க பாரு, இன்னொரு முறை என்ன அப்பான்னு கூப்பிடாத, நான் தான் உன்னோட அப்பான்னு சொல்றியே, உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு, உன்கிட்ட என்ன சாட்சி இருக்கு சொல்லு, ஆதாரம் இருந்தா பேசு அப்படின்னு சொல்ல உடனே இந்திராணி, அதானே உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு சொல்லுங்க, ஆதாரம் இருந்தா பேசுங்க, இல்லைன்னா சைலண்டா இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க, இல்லைன்னா இந்த இந்திராணி ஸ்டைல்ல உங்களை டீல் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே உடனே ayali, சரிதான் நீங்க சொல்றது சரிதான், இவ்வளோ நாள் உங்ககிட்ட பழகுனதுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறீங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க, அவர் தான் உன்னோட அப்பா அப்படின்னா உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா பேசு, சாட்சி இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே அயலிக்கு பயங்கரமா கோவம் வந்து அப்பதான் ayali சொல்றாங்க, எங்க கிட்ட சாட்சி இருக்கு அப்படின்னு சொன்னதுமே உதய பெருமாள் ஷாக் ஆகுறாரு. உடனே என்ன அப்படின்னு கேட்க அப்போ ayali வந்து சொல்றாங்க, சூரிய நாராயணன் அப்படின்னு பேரு சொன்னதுமே, சூரிய நாராயணனா, எனக்கு அப்படி யாரையும் தெரியாது, எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி உதய பெருமாள் ரொம்ப பதறி போக அப்போ ayali வந்துட்டு, இப்ப நான் அவரோட பேரை மட்டும் தானே சொன்னேன், உங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்குன்னா நான் சொல்லவே இல்லையே, நீங்க இவ்வளோ பதறீங்க, நீங்க இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு சொல்ல உதய பெருமாள் ரொம்ப பயந்து போவாரு. உடனே இந்திராணி உதய பெருமாளை, கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்போ ayali வந்து சொல்றாங்க, அந்த பேரை சொன்னதுமே அவர் ரொம்ப பயப்படுறாரு. நாம எப்படியாவது சூரிய நாராயணன் மாமாவை தேடி கண்டுபிடிக்கணும். அவரை கண்டுபிடிச்சி எப்படியாவது வந்து நாம இங்க கொண்டு வந்து நிறுத்தணும். அவர்கிட்ட தான் எல்லா உண்மையும் வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்ல உதய பெருமாள் பயந்து போனதை இந்திராணி பாக்குறாங்க. அவங்களுக்கே ஒரு சந்தேகம் வருது. என்ன ஏதாவது உண்மை இருக்கா சொல்லுங்க, உங்களுக்கும் அந்த சூரிய நாராயணனுக்கும் என்ன இருக்கு, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்க அப்போ உதய பெருமாள் யோசிக்கிறாரு. நாம பயந்ததை டென்ஷன் ஆனதை இந்திராணி பார்த்துட்டா, கண்டிப்பா அவளுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்திருக்கும். இப்போ நாம என்ன பண்றது, நாம ஏதோ ஒரு விதத்துல அந்த சூரிய நாராயணனை தெரிஞ்ச மாதிரி காமிச்சுப்போம், தெரியலன்னு சொன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க உங்களுக்கு ஏற்கனவே அந்த சூரிய நாராயணனை தெரியுமா சித்தப்பா அப்படின்னு கேட்க, ஆமா எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுமே இந்திராணி ஷாக் ஆகுறாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க ஆரம்பத்துல பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணப்போ அப்போ கார் டிரைவரா இருந்தாரு. அப்போ அவர் வந்து பழக்கம். ஒருவேளை அவர் கூட இருந்துகிட்டு ஏதாவது எனக்கு எதிராக வந்து ஆதாரத்தை திரட்டலான்னு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு பிளான்ல தான் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்ல, என்னை நம்புமா, நான் சொல்றது உண்மை அப்படின்னு இந்திராணி கிட்ட கெஞ்ச, சித்தப்பா நீங்க இந்த அளவுக்கு என்கிட்ட கெஞ்சணும்னு அவசியமே இல்லை, நீங்க ஏன் பயப்படுறீங்க, நான் உங்களை நம்புறேன். அவங்க வந்து எனக்கு எதிராக ஏதோ ஒரு ஆதாரத்தை எடுத்துட்டு வரலான்னு பாக்குறாங்க, அந்த சூரிய நாராயணன் வந்து எனக்கு தெரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு கபிலன் வராரு. யார் அந்த சூரிய நாராயணன், என்ன விஷயமா பேசிட்டு இருக்கீங்க, ஏதோ ஆதாரம் சாட்சின்னு சொல்லிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்க உடனே இந்திராணி ஏதேதோ காரணத்தை வந்து சொல்லி கபிலனை சமாளிச்சு அங்கிருந்து அனுப்புறாங்க. ஆனா கபிலனுக்கும் சந்தேகம் வருது, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, நாம கண்டுபிடிக்கணும், நமக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு கபிலன் யோசிச்சுட்டு இருக்காரு. இவங்க ரொம்ப நேரமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இங்க ஜமுனா, செல்லம்மா, செல்வநாயகி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. என்ன உள்ள போனவங்க இன்னும் வெளியில வரல, என்னதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, நான் என் பொண்ணை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ஜமுனா சொல்லிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அந்த அயலியும் சிவாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், அதுக்காக நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல அப்போ இந்திராணி, உதய பெருமாள் எல்லாரும் வெளியில வராங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, இன்னும் ஒரு 15 நாளைக்கு அவங்க இங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் யார் சொன்னாலும் அவங்க இங்க இருக்க மாட்டாங்க, அவங்களால இங்க இருக்கவும் முடியாது அப்படின்னு சொன்னதுமே ரித்திகாக்கு கோவம் வந்துருது. என்னது இன்னும் 15 நாளா, எதுக்காக அவங்க இங்க இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, அப்போ நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், என்னால இங்க இருக்க முடியாது, நான் ஏன் ஒருத்தருக்கு பயந்துகிட்டு நான் இங்க இருக்கணும், என்னால சந்தோஷமாவே இருக்க முடியல, இந்த ayali இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் என்னால சந்தோஷமா இருக்க முடியாது, நான் போக தான் போறேன், நான் கபிலனை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் போறேன் அப்படின்னு சொன்னதுமே வந்துட்டு ayali வந்துட்டு, ரித்திகா நீ என்ன பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எதுக்காக இப்படி எல்லாம் பேசுற, அதான் சொல்றாங்கல்ல 15 நாள்ல நாங்களே போயிடுவோன்னு சொல்றாங்கல்ல, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ரித்திகா எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன்னாலதான் நான் இப்படி ஆயிட்டேன், என்னால சந்தோஷமாவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லி அயலியோட கழுத்து பிடிக்கிறதுக்காக போறாங்க. உடனே வந்துட்டு எல்லாரும் போயிட்டு ரித்திகாவை தடுக்கிறாங்க. இந்திராணி ஒரு பக்கம், ரித்திகா கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, உனக்கு ஒரு பொறுமையே இல்லை, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்ப ayali வந்து சொல்றாங்க, ரித்திகா உன்னோட வாழ்க்கையை நீயே கெடுத்துக்க நினைக்காத, இங்க இருந்து போறது ரொம்ப ஈஸி, ஆனா வந்து திரும்ப வர முடியாது அப்படின்னு சொன்னதுமே ரித்திகா வந்து ரொம்ப கோவமாவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே ஜமுனா என்ன பண்றாங்கன்னா ரித்திகாவை தனியா கூட்டிட்டு போறாங்க.
அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம், ரித்திகா எங்கேயும் போக மாட்டான், அவங்க அம்மா பேசி சமாதானப்படுத்திடுவாங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி அங்கிருந்து போயிடுறாங்க. ஜமுனா ரித்திகாவை தனியா கூட்டிட்டு போய் ரித்திகாவை பலார்னு அரையிறாங்க. உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ அவ சொன்ன மாதிரி பைத்தியம் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க, அவ்வளோ ஈஸியா டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்ற. நீ கல்யாணம் ஆயிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு வீட்டுல வந்து உட்காந்துட்டா அது உனக்கும் நம்ம வீட்டுக்கும் எவ்வளவு பெரிய கெட்ட பேருன்னு உனக்கு தெரியுமா? இவ்வளோ சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் நீ வந்து பைத்தியக்காரத்தன மாதிரி நடந்துக்கிறதையும் பேசுறதையும் நிறுத்து. எல்லா நேரத்துலயும் எல்லா விஷயத்துலயும் நீ கோவமா பேசுறதுனால எல்லாருக்கும் எதிர்ப்பாதான் நீ மாறுவியே தவிர நீ நல்ல பொண்ணா மாற மாட்ட. அயலிய பாரு, அவ எப்படி இருக்கா, அந்த மாதிரி நீ இருக்க பாரு. நீ வந்து எல்லாருக்கும் சமைச்சு போடு, அவங்கள உன் பக்கம் இழு, நீ வந்து எல்லார்கிட்டயும் அன்பா நடந்துக்கிற மாதிரி இரு, நடந்துக்கிற மாதிரி நடி. ஏன் நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லார் விட்டும் நீ தூரம் இருக்கக்கூடாது, எல்லாரும் உன் பக்கம் இழுக்கணும், நீ பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்ல. அப்போ ரித்திகா வந்துட்டு, என்னம்மா நீ தானே என்னை இந்த வீட்டை விட்டு வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்ன அப்படின்னு சொல்ல, இங்க பாரு, நான் சொன்னதே வந்து அந்த ayali சிவாவை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக தான். நான் வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா டைவர்ஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, இனிமேலாவது ஒழுங்கா இருக்க பாரு, எல்லா நேரமும் சண்டை போடுறதுனால எதுவும் நடந்துராது அப்படின்னு சொல்லி ஜமுனா வந்துட்டு ரித்திகாக்கு அட்வைஸ் பண்றாங்க. சரின்னு ரித்திகாவும் வந்து அதை கேட்டுப்பாங்க. இனிமே நான் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கிறேன், எல்லாரையும் என் வசம் நான் மாத்துறேன் அப்படின்னு வந்து ரித்திகா சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரித்திகா இருந்தாலும் ayali மேல ரொம்ப கோவமா இருப்பாங்க. இப்போ ayali வந்து ரித்திகா கிட்ட பேசுறாங்க. ரித்திகா I am sorry அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா ரொம்ப கோவமா, அவ்வளோ சாதாரணமா சாரி கேட்குறியே, இதுவே நான் வந்து உன்னை அடிச்சுட்டு உங்ககிட்ட சாரி கேட்டா அதை நீ ஏத்துப்பியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.